ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு லஞ்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். கேப்சிகம் பாத். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, சீரகம், ஒரு ரெண்டு மூணு பீஸ் பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது கூட நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி இதை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த லென்த்தியாக கட் பண்ணியிருக்கிற இந்த கேப்சிகம், ரெண்டு கேப்சிகம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ கேப்சிகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம தனி மிளகாய் தூள் ஒரு கால் டீஸ்பூன், சாம்பார் பவுடர் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் பிசிபேலாபாத் பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இல்லாட்டி நம்ம கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை டீஸ்பூன் பிசிபேலாபாத் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதில் இப்போது கால் கப் கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஒரு லிட்டை க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த காய் நல்லா வெந்துருச்சு. இதில் இப்போது வேக வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் இந்த மாதிரி கொஞ்சம் உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் இப்போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் உடையாமல் குழஞ்சி போகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கேப்சிகம் பாத் ட்ரை பண்ணுங்கள்.